கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகஸ் வார்த்தையிலே நம்ம இன்னொரு வசனத்தை பார்க்க போகிறோம். அப்போஸ்தலன் யாக்கோபு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். யாக்கோபு சொல்றாரு, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதிக்கப்படுகிற எவனும் நம்மளை யார் சோதிக்கிறார்கள்? ஒருவர் தேவன் சோதிக்கிறாரோ என்று நீங்கள் நினைக்காதீர்கள். பொல்லாங்கினால் தேவன் சோதிக்கப்பவர் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அந்த சோதனை அந்த சோதனையானது பாவத்தை பிறப்பிக்கிறதா இருக்கிறது. அந்த பாவமானது கடைசியிலே மரணத்தை பிறப்பிக்கிறதா இருக்கிறது. அப்படியாக நாம் செய்கிற காரியங்கள், நம்மை பார்க்கிற கண்களின் இச்சைகள், சரீர இச்சைகள், பேராசை வருகிற இச்சைகள், உயர்ந்த பதவியில் வர வேண்டும் என்று இருக்கிற இச்சைகள், இப்படிதான எல்லா விதமான இச்சைகள் மூலமாக அந்த சோதனை நமக்குள்ளே வருகிறது. அது ஒரு பாவத்தை உண்டாக்குகிறது. எல்லாவற்றுக்கும் என்ன காரணம்? இந்த பாவத்தின் மூலமாக வருகிற அந்த சோதனை. அந்த சோதனையை ஆண்டவர் அதிலிருந்து நம்ம வெளியே வருவதற்காக, அதில் முறியடிப்பதற்கான ஒரு வல்லமை கொடுக்கிறார். ஒரு விசுவாசம் நாம் இருக்கும் பொழுது அந்த விசுவாசத்திற்கு ஒரு தடையாக அது வர வருவதற்காக அது வந்தால் நம்ம அதுல சந்தோஷப்படலாம். ஒரு நம்ம விசுவாசத்தோடு இருக்கிறோம், நமக்கு சோதனை வருகிறது என்று. ஆனால் நீங்கள் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சோதிக்கப்படும் பொழுது அங்கே பிசாசின் கிரியைகள் வேலை செய்கிறது. அது ஒரு பாவத்தை உண்டாக்குகிறது. அது உங்களுக்கு ஒரு கடைசியில ஒரு மரணத்தை உண்டாக்குகிறது. நம்ம எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் நம்ம அதனால இழந்து போகிறோம். ஆண்டோடைய கிருபை நம்ம அதிலிருந்து விலகி போய்விடும். ஆண்டோடைய வசனம் நம்ம விலகி போய்விடும். இப்படியாக அந்த சோதனையை வந்தாலும் ஆண்டவர் அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கான வழியை கொடுக்கிறார். அப்படி வந்த சோதனையை நீங்கள் சகிக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் பாக்கியவனாக இருப்பீர்கள் என்று பார்க்கிறோம். பலவிதமான சோதனைகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் எல்லா மனுஷருக்கும் சோதனை வந்து கொண்டுதான் இருக்கும். பலவிதமான பிரச்சனைகள் மூலமாக ஒரு சோதனை வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்திலே சோதனை வந்து கொண்டே இருக்கும். வேலை செய்த சோதனை வந்து கொண்டே இருக்கும். அல்ல படிக்கிற சோதனை வந்து கொண்டே இருக்கும். அந்த சோதனையை நாம் எதிர் நிற்கலாக இருக்க வேண்டும். அப்போ நம்ம அதில் ஒரு பாக்கியவனாக இருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட அப்படியே ஒரு சோதனை வந்தது. அவர் சோதிக்கப்படுவதற்காக பிசாசினால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்படுகிறார். அவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பொழுது அவருக்கு பசி உண்டாகிறது. இப்ப பிசாசன் சொல்கிறான், நீர் இந்த கல்லுகளை தேவனுடைய குமாரனாக இருந்தால் இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும் என்று வசனத்தின் மூலமாக ஆண்டவரை சோதிக்கிறான் அவன். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இப்படி அவன் என்ன விதமான அந்த வசனம் சொன்னாலும் கூட ஆண்டவர் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று அவனை சொல்வதை பார்க்கிறோம்.
தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று சொல்கிறார். மறுபடியும் அவரை உப்பரிகையின் மேல் கொண்டு போய், பரிசு நகரத்தின் உப்பரிகை மேலே கொண்டு போய், நீ மேலே தாய கீழே குதியும், அப்போது அவர் தம்முடைய தூதர்கள் கட்டளையிட்டு உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு உன்னை காத்துக் கொள்வார் என்று சங்கீதத்தில் சொல்வது போல அவன் வசனத்தை கொண்டு மறுபடியும் சொல்லுகிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உம்முடைய தேவனை நீ பரீட்சை பாராதிருப்பாயாக என்று. மறுபடியும் அவன் எல்லா விதமான உயர்ந்த மலையில கொண்டு போயிட்டு அவன் நிறுத்தி, நீர் சாஷ்டாங்கமாக விழுந்து என்னை பணி வணங்கி கொண்டால் எல்லா விதமான கிரியைகள், எல்லா விதமான இந்த மகிமையை நான் உனக்கு கொடுப்பேன் என்று. அப்ப ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய தேவனை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லும்போது அவன் அவரை விட்டு ஓடி போகிறான். இப்படி ஆண்டவருக்கு கூட சோதனை வந்தது. ஆனால் அவரை எதிர்த்து நின்றதுனாலே அவன் விலகி போய்விடுகிறான். தேவதூதர்கள் வந்து அவனுக்கு அவருக்கு பணிவிடை செய்கிறார்கள். இப்படியாக எல்லாருக்கும் வருகிற அந்த சோதனையிலிருந்து நாம் விடுபடுவதற்கான வழியை கர்த்தர் கொடுக்கிறார். அது வேத வசனம், ஜெபம், துதித்தல், ஆராதித்தல், இப்படியான காரியங்கள் நாம் ஈடுபடும் போது அந்த சோதனையில் நாம் விடுபடுவோம். அந்த பிரச்சனை கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலை கொடுப்பார், ஒரு ரட்சிப்பு கொடுப்பார். அவருடைய கிருபை நம்ம சூழ்ந்து கொள்ளும். அந்த பாவங்கள் நம்மை விட்டு விலகி போகும். எல்லா விதமான அந்தகார சக்திகள், அந்தகார பிசாசின் கிரிகள் எதுவும் நம்ம தொடக்கூடாது, தொடாது. இப்படி அந்த சோதனையிலிருந்து நம்ம விடுவதற்கு கர்த்தர் எல்லா விதமான வழியை கொடுக்கிறார். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ண ஜீவகிரீடத்தை பெறுவான். ஒரு ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கான வழியை கர்த்தர் கொடுக்கிறார். நம்ம அதிலிருந்து விடுபடுவர்களாக இருக்க வேண்டும். அந்த சோதனையை எதிர்த்து நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்படியான இச்சைகள் நம்மிடத்துல வராதபடி, இப்படியான பாவ காரியங்கள் நம்மிடத்துல வராதபடி நம்ம ஆண்டவரத்தில் முழுவதுமாக விசுவாசம் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வசனத்தை நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தை தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிசாசின் கிரியைகளை ஒவ்வொரு நாள் நம்ம நெருக்கிக் கொண்டே தான் இருக்கும். யோபை பாருங்கள். யோபுக்கு எப்படியான ஒரு சோதனை. அவன் ஆண்டவரத்தில் உத்தரவாங்கி கொண்டு அவரை நெருக்குகிறான். எல்லா பிள்ளைகள் எல்லாம் மரித்து போகிறார்கள். எல்லா விதமான ஆஸ்திகள் எல்லாமே காணாமல் போகிறது. அந்த தேசத்துல, ஊத் தேசத்துல மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக ஐஸ்வர்யனாக இருக்கிறான். அவன் உத்தமன், சன்மார்க்கனும், நீதிமானா இருக்கிறான். கர்த்தருக்கு பயப்படுகிற ஆஹ் ஒருவனாக இருக்கிறான். ஆனாலும் அவனுக்கு ஒரு சோதனை வருகிறது. அந்த சோதனையை அவன் எதிர்த்து நிற்கிறான். ஆண்டவர் அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட அவன் பாவமாக சொல்லவில்லை. அவன் பாவம் சொல்லாதபடி, ஆண்டவரை எதிர்த்து எதுவும் சொல்லாதபடி இருந்தான். அந்த சோதனை அவன் எதிர்த்து நின்றான். அதனால்தான் பிற்பாடு அவனை இரண்டு இரண்டத்தன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார்.
அந்த தேசத்திலே அவர்களை குமாரத்தி போல சௌந்தரியமான எல்லாரும் யாரும் இல்லை என்று பார்க்கிறோம். எல்லா விதமான இரண்டத்தானியான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறார். ஏனெனில் அந்த சோதனை அவன் எதிர்த்து நின்றான். அவனுக்குள்ள இருந்த எல்லாமே அழிந்து போனாலும், அவனுக்குள்ளே இருந்த எல்லா பிள்ளைகள் எல்லாம் போனாலும் கூட, அவன் மனைவி அவனுக்கு விரோதமாக எழுந்து நின்றாலும் கூட, அந்த சோதனை நிலை அவன் உறுதியாக இருந்தான். நண்பர்கள்லாம் வந்து பேசுகிறார்கள், இவன் துக்கம் மகா கொடிதான துக்கம் என்று அவர்கள் பார்த்து பேசுகிறார்கள். ஆனாலும் அவன் வந்த சோதனையை எதிர்த்து நின்றான். பிசாசானவன் நம்மளை ஆண்டவரத்திலிருந்து உத்தரவாங்கி கொண்டு நம்ம சோதிக்கலாம். நம்ம அதிலிருந்து விடுபடுகளாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவன் யோபுக்கு ஆசீர்வதித்தது போல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லா விதமான சோதனைகளிலிருந்து நம்ம விடுபடுவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு ஆண்டவரை நாம் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்போது எந்த விதமான பாவங்க காரியங்களோ நம்மத்தில் வராது. ஒரு ஜீவ கிரீடத்தை நாம் பெறுவர்களாக இருப்போம். அதனால சோதனையை சகிக்கிற ஒரு மனுஷன் நாம் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்ம பாக்கியசாலிகளாக இருப்போம். கர்த்தர் உங்கள் ஒருவரையும் இந்த வசனம் மூலமாக ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவரை, நாங்கள் சுய இச்சையினால் இழுக்கின்று போகாதபடி நீரே பாதுகாத்த கிருபைக்காக நன்றி செலுத்துறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, சகோதரருக்காக சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த சோதனை எதிர்த்து நிற்கிற ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அப்படியான உறுதியான ஒரு உள்ளத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் தம். ஆசீர்வாதம் பலப்படும். கர்த்தர் உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.